நான் அறிந்த காளி நமன் உறங்கும் தோழி. நான் அறிந்த காளி நமன் உறங்கும் தோழி, வானம் வையம் மோனம் யாவும் வாய்ப்புதைக்கும் ஊழி, கானம் கவிதை கலையனைத்தும் கமலமாகும் கேணி, அவள் நான் அறிந்த காளி. பூத்ததாவும் காத்து ஒரு பொழுதில் ஒன்று சேர்த்து யாத்த கவிதை கவிஞனுக்குள் தஞ்சம் கேட்பதைப் போல் காத்தவளே தான் விழுங்கி காட்டுகின்ற ராணி. பூத்ததாவும் காத்து ஒரு பொழுதில் ஒன்று சேர்த்து யாத்த கவிதை கவிஞனுக்குள் தஞ்சம் கேட்பதைப் போல் காத்தவளே தான் விழுங்கி காட்டுகின்ற ராணி, அவள் நான் அறிந்த காளி. தனிமை கூட தயங்கும் தனிமை அன்னை தன்மை, இனிமையாவும் ஏங்கும் இனிமை அன்னை இயல்பு, பனியும் பற்றி எரியும் பயங்கரத்தின் தலைவி, பனித்த சடை ஈசன் கூட பதறுகின்ற துணைவி நான் அறிந்த காளி. காலத்தையே விழுங்கும் கனல் வீரித்த நாவு, தூலம் எதுவும் காளி முன்பு தொடர வாய்ப்பும் இல்லை. நீளமான மேனி அதை நினைத்த நெஞ்சம் ஞானி, நீளமான மேனி அதை நினைத்த நெஞ்சம் ஞானி, சூலமேந்தி தூண் நடந்து சுடருகின்ற செந்தி இவள் நான் அறிந்த காளி. அன்னை முன்பு நின்றேன் அவள் அன்பு கொண்டு பார்த்தாள். அன்னை முன்பு நின்றேன் அவள் அன்பு கொண்டு பார்த்தாள். முன்னை வினைகள் நன்மை தீமை மொத்தம் விழுங்கிக் கொண்டாள். என்னை இறக்கிவிட்டாள் இன்னும் என்னவென்று சொல்ல, தன்னந்தனிமை என்னவென்று தான் அறிந்து கொண்டேன். தடைகள் யாவும் விண்டேன் காளி தாயின் தாளில் விழுந்தேன். இவள் நான் அறிந்த காளி நமனுறங்கும் தோழி.